இயற்கையை அழிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம், மட்டக்களப்பில் போராட்டம். இலங்கையின் சீர்திருத்தம் குறித்து சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு விமான சேவை ஆரம்பம். தனக்குத்தானே தீமூட்டி உயிரிழந்த ஆசிரியர், கிளிநொச்சி பகுதியில் துயரம். மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்தனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையினையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற தொனிப்பொருளிலேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலிருந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி? இயற்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம். காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா? மயிலத்தமடு மாதவனையையும் தரைவார்க்கும் நோக்கமா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர். அத்துடன் ஜனநாயக ரீதியாக மன்னாரில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடாத்தி வருவோரை போலீசார் தாக்கியமை, அச்சுறுத்தியமை என்பது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தலாகவே கருதுவதாகவும், ஆட்சிகள் மாறினாலும் அவர்களினால் முன்னெடுக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்வதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டது. இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டுகிறது என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இது நெருக்கடிக்கு பிந்தைய வலுவான மீட்சியையும் மேம்பட்ட நிதி ஆரோக்கியத்தையும் எடுத்துக்காட்டுகின்றது என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அதன் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜூலி ஹோசாக் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்தின் குழு தற்போது இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை நடாத்தி வருவதால் இந்த உத்வேகம் தொடர்கின்றது. இது நாட்டின் தொடர்ச்சியான நிலைப்படுத்தல் முயற்சிகளுக்கு ஒரு முக்கியமான படியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் திகதியன்று I M F நிர்வாக குழு நான்காவது மதிப்பாய்வை முடித்தது. இலங்கையின் பொருளாதார கண்ணோட்டம் குறிப்பிடத்தக்க வகையில் நம்பிக்கைக்குரியதாக உள்ளது. பணவீக்கம் குறைவாகவே உள்ளது. அரசாங்க தரப்பிலிருந்து வருவாய் வசூல் மேம்பட்டு வருகின்றது. சர்வதேச கையிருப்பு தொடர்ந்து குவிந்து வருகின்றன. நெருக்கடிக்கு பிந்தைய வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்து சதவீதமாக மீண்டுள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். வரவு செலவு திட்டத்தில் வருவாய் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எட்டு தசம் இரண்டு சதவீதத்தில் இருந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக மேம்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் நிதியிடம் மற்றும் வெளிப்புற இடையகங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட சீர்திருத்தங்களுக்கு தொடர்ந்து அர்ப்பணிப்பு தேவை. உலகளாவிய வர்த்தக கொள்கை சூழல் நிச்சயமற்றதாகவே உள்ளது. இது இலங்கை கவனமாக கொள்கை பதில்களுடன் நிர்வகிக்க வேண்டிய அபாயங்களை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் பெய்ரா ஏரியை நீர் விமான நிலையமாக பயன்படுத்தி கட்டுநாயக்கவுக்கும் கொழும்புக்கும் இடையிலான விமான சேவைகள் இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டன. உள்நாட்டு விமான பயணத்தை விரிவுபடுத்துவதற்கும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக கொழும்பு கட்டுநாயக்க பாதை மீண்டும் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. யான் கீல்ஸ் குழுமத்தின் துணை நிறுவனமான சினமன் ஏர்லைன்ஸ் இந்த விமானங்களை இயக்கும். இதன்போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த முயற்சியின் மூலம் உள்நாட்டு விமான சேவைகளை மேம்படுத்துவதையும் பலாலி போன்ற பிராந்திய விமான நிலையங்களுக்கு செயற்பாடுகளை விரிவுபடுத்த அதிக நிறுவனங்களை ஊக்குவிப்பதையும் நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம். இது போன்ற முயற்சிகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று தெரிவித்தார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் முன்பு இரண்டாயிரத்து பதினொன்று தொடக்கம் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் நேர்சந்த ஜலதாரா விமானங்களை தொடங்கியது. ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக சேவை இடைநிறுத்தப்பட்டது. என்று மீண்டும் தொடங்கியுள்ள இந்த சேவை சுற்றுலாத்துறைக்கு ஊக்கத்தை அளித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த அறிமுக நிகழ்வில் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் ஜான் கீல்ஸ் குழுமம் மற்றும் சினமன் ஏர்லைன்ஸ் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பகுதியில் ஆசிரியர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் கிளிநொச்சி தென் திரேசா மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் விடுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. திருவையாறு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் பேரம்பலம் பரந்தாமன் என்ற ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். திருவையாறு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் குறித்த ஆசிரியர் கிளிநொச்சி சென்ட் தெரேசா மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் விடுதியில் தங்கியிருந்த வேளையில் தனக்குத்தானே தீ மூட்டி தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சடலம் மீதான விசாரணையை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜீவநாயகம் மேற்கொண்டார். பிரேத பரிசோதனைக்கு பிறகு சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புற்றுநோய் என்பது மனித உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் ஒரு நோய். அதனால் தான் உலகம் இப்போது அதற்கான மருந்தை கண்டுபிடிப்பதில் கவனம் செலுத்தியுள்ளது. இதுபோன்ற சூழலில் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உயிர் வேதியியல், மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் புற்றுநோய் செல்களை கொல்லும் ஊட்டச்சத்து மருந்தை கண்டுபிடிப்பதில் வெற்றி பெற்றுள்ளது. மனித உடலின் ஒரு பகுதியில் அசாதாரண செல்களின் கட்டுப்பாடற்ற வளர்ச்சி புற்றுநோய் என்று அழைக்கப்படுவதுடன் அது ஆரம்ப கட்டத்தில் கண்டறியப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அது மரணத்துக்கு கூட வழிவகுக்கும். உலகளவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பத்து மில்லியன் மக்கள் புற்றுநோயால் இறப்பதுடன் இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் புற்றுநோயால் இறக்கும் மக்களின் எண்ணிக்கை பதினையாயிரம் முதல் இருபதனாயிரம் வரை காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உலகளவில் மற்றும் உள்ளூர் அளவில் ஒவ்வொரு நாளும் புற்றுநோய் பரவுவதில் விரைவான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ள அதே நேரத்தில் புற்றுநோயை எதிர்த்து போராட வேண்டியதன் அவசியத்தில் உலகின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புற்றுநோய்க்கு எதிரான உலகளாவிய போராட்டத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிக்கும் வகையில் என்ட்ரோமைகஸ் எனப்படும் வெற்றிகரமான புற்றுநோய் தடுப்பூசியை தயாரிப்பதில் ரஷ்யா சமீபத்தில் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவித்தது. இந்த சூழலில் இரண்டாயிரத்து எட்டு முதல் சுமார் பதினேழு ஆண்டுகளாக நடத்தப்பட்ட ஆராய்ச்சியின் விளைவாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உயிர் வேதியியல், மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் புற்றுநோய் செல்களை கொல்லும் ஊட்டச்சத்து மருந்தை கண்டுபிடிப்பதில் வெற்றி பெற்றுள்ளது. புற்றுநோய் செல்களை கொல்லும் இந்த ஊட்டச்சத்து மருந்து மூலக்கூறு உயிரியல் மற்றும் நெட்வொர்க் மருத்தியல் போன்ற நவீன அறிவியல் முறைகளை பயன்படுத்தி ஐந்து மருத்துவ தாவரங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டது. Vernonia zeylanica, Niella sativa, Hemidesmus indicus, Leucas zeylanica, Smilax glabra ஆகிய தாவரங்களிலிருந்து பெறப்பட்ட மருந்துகளின் கலவையானது புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடும் என்று பேராசிரியர் சமீரா ஆர் சமரக்கோன் உள்ளிட்ட ஆய்வில் ஈடுபட்டுள்ள குழுவினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.